புதிதாக உருவான கட்சிகளை புறந்தள்ளும் அளவிற்கு காங்கிரஸ் கட்சியின் செயல் வீரர்கள் செயல்பட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம் கேட்டுக்கொண்டார்.
எல்லாத்தையுமே ஒரு கருத்து இருக்கு. ஆனா எல்லார் கருத்தினுடைய கடைசி நோக்கம் என்ன? கட்சியை பலப்படுத்தணும் தான் எல்லாரும் பேசுறோம்.
ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் பாரதி நகர் தனியார் மகாலில் நடைபெற்றது. மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திருவாடானை சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம், மாநில செயலாளர் செல்வகுமார் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அப்போது பேசிய கருமாணிக்கம், அனைத்து கிராமங்களிலும் எந்த கட்சியிலும் இல்லாத புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என நிர்வாகிகளுக்கு எடுத்துரைத்தார். இதைத் தொடர்ந்து பேசிய காங்கிரஸ் மாநில செயலாளர் டாக்டர் செல்வராஜ், மாநில தலைவர் கூறி வருவது போல் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற தீர்மானம் இயற்ற வேண்டும் என குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் ஜோதிபாலன், நகர் தலைவர் கோபி, தேசிய மகிளா காங்கிரஸ் உறுப்பினர் ராமலட்சுமி, முன்னாள் ராணுவ அணி கோபால், வட்டார தலைவர் காருகுடி சேகர் உட்பட திரளான காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எல்லாத்தையுமே ஒரு கருத்து இருக்கு. ஆனா எல்லார் கருத்தினுடைய கடைசி நோக்கம் என்ன? கட்சியை பலப்படுத்தணும் தான் எல்லாரும் பேசுறோம்.